Welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம மைசூர் போண்டா தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது எவ்வளோ நல்லா ஒரு குண்டு குண்டாக நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த மைசூர் போண்டா செய்கிறதுக்கு ஒரு பவுல் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு, இந்த ஒரு கப் மைதா மாவு வந்து எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து அதுக்கு அரை கப்பு தயிர் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த தயிரை வந்து நம்ம இந்த பவுலில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து இட்லி சோடா போட்டுடலாம். இட்லி சோடா மாவு இதில் போட்டுட்டு நல்லா இப்படி நம்ம கையில் நல்லா கலக்கிக்கணும். இந்த சால்ட்டு, இட்லி சோடா மாவு, தயிர், இது மூணும் நல்லா இப்படி கலக்கணும் கையில். அப்போ தான் இந்த போண்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது இப்போ வந்து இந்த ஒரு கப் மைதா மாவை இதில் கொட்டிடலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் இதில் போட்டுடலாம். பச்சை மிளகா வந்து நம்ம ஒரு 3 மிளகா நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு போடணும், முஷ் முஷாக போடக்கூடாது. அடுத்தது கொஞ்சம் பெருங்காய பொடி, அதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம வந்து கையில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி அதிகமாக கலக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் கலக்கணும். இந்த மாவை வந்து நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இப்படி அடிச்சுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த போண்டா. நல்லா இந்த தயிர், மாவு எல்லாமே சேர்த்து நல்லா இப்படி அடிக்கணும்.
எப்படி வருது பாருங்கள், இது போல் இருக்கணும். இது போல் நம்ம அடிச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து அப்புறம் தான் நம்ம இந்த போண்டா செய்யணும். இப்போது கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாவுலேருந்து எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போடணும். பாருங்கள், இப்படி போடணும். பாருங்கள் எப்படி நல்லா பஃபியாக வருது பாருங்கள் இந்த போண்டா. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போண்டா. இதை அப்படியே லைட்டாக நம்ம திருப்பி விடணும். நல்லா திருப்பி விடணும். இது ஒரு பக்கம் வந்தோடனே தீ ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, திட்டமான தீ இருக்கணும். பாருங்கள், இது நல்லா ஒரு பக்கம் திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கம் நல்லா வேகணும். தீ திட்டமான தீ போட்டுடணும். இது நல்லா வேகட்டும். இப்போ இந்த போண்டா நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஒரு தட்டில் இதை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம மறுபடியும் இதில் போண்டா போட்டுக்கலாம். இது நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
அவ்வளோதான். இது நம்ம மறுபடியும் இதை திருப்பி போட்டு எடுத்துடலாம். இதை திருப்பி போட்டுடலாம். தீ திட்டமான தீ போடணும், அப்போ தான், இல்லாட்டினா தீஞ்சிரும். பாருங்கள், நல்லா எப்படி நல்லா குண்டு குண்டாக எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள் போண்டா. இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது வந்து பசங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் நல்லா கொடுக்கலாம் ஈவினிங்காக. நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.